நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அன்னையருக்கான அருமருந்து இந்த நிகழ்ச்சியில பெண்கள் பூப்படைந்த காலம் தொடங்கி மாதவிடாய் முடிவடையக்கூடிய காலகட்டம் வரைக்கும் உடல் அளவிலையும் மனதளவிலையும் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இன்னைக்கு பெண்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு பிரச்சனை, அதாவது பிறப்புறுப்பு பகுதிகளில் உண்டாகக்கூடிய கட்டிகள், பர்த்தோலின் வகையான சிஸ்ட், இது எதனால் உருவாகிறது, இது ஏன் ரிப்பீட்டடாக வந்து உருவாகுது, என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ பெண்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்த்தோலின் வகையான சிஸ்ட். ஸோ அவங்களுடைய அந்த வெஜைனா ரீஜியனில் ஒரு லூப்ரிகேஷனை கொடுக்கறதுக்காக இருக்கக்கூடிய கிளான்ஸ் தான் அந்த பர்த்தோலின் வகையான கிளான்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த கிளான்ஸுக்கு வந்து ஒரு ஓப்பனிங்கும் ஒரு டக்ட் இருக்கும், அதாவது ஒரு குழாய் இருக்கும். ஸோ அந்த குழாயோட ஒரு ஓப்பனிங் மூலமாக தான் வந்து அந்த பகுதியில் அதனுடைய சுரப்புகளை வந்து வெளிப்படுத்தும். நிறைய பேருக்கு அடிக்கடி வந்து இங்கே கட்டிகள் வந்து உருவாகிறது. அந்த கட்டிகள்னால வந்து அவங்களுக்கு வீக்கம் வந்து உண்டாகி சில பேருக்கு வந்து காய்ச்சல் வரைக்கும் உண்டாகும். ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய பெண்கள் பேசுறதுக்கே தயங்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இது யூஸ்வலாக பெண்களுக்கு அடிக்கடி உண்டாகக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இதுக்கு என்னென்னலாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப டைட்டாக ட்ரெஸ் போடுறதோ இல்லை வந்து காற்றோட்டம் இல்லாத ரொம்ப ரொம்ப கனமான உடைகளை வந்து போடுறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நிறைய பெண்கள் நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக வந்து அடிக்கடி உண்டாகக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ். ஸோ சில சமயம் வந்து அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் அடிக்கடி இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த கிளான்ஸோட அந்த வாய்ப்பகுதியில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் உண்டாகி அங்கே ஸ்கார் டிஷ்யூ வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ கொனீரியா இன்ஃபெக்ஷனோ கிளமீடியல் இன்ஃபெக்ஷனோ இருந்துச்சு அப்படின்னா அதனால் அவங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உருவாகலாம். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து வந்திருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு கண்டினியூஸ் ஒரு ட்ராவல் இருக்கிறதுனாலோ இல்லை பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆகிறதுனாலையோ ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து வந்திருக்கலாம். அதை வந்து முறையாக சிகிச்சை எடுத்துக்காமல் போகும் பொழுது அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து தொடர்ந்து அதிகரித்து உள்ள அந்த கிளாண்ட் வரைக்கும் பரவும் பொழுது அடிக்கடி வந்து அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உண்டாகலாம். அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மென்ஸ்ட்ரல் கப்போ இல்லை வந்து டேம்போன்ஸோ, ஸோ இந்த பீரியட்ஸ் அப்போ யூஸ் பண்ணக்கூடிய பேட்ஸ் வந்து ப்ராப்பராக சேஞ்ச் பண்ணலை அப்படின்னா அது இரிட்டேட் ஆகிட்டு கூட வந்து அவங்களுக்கு அடிக்கடியாக இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரலாம். அதே மாதிரி மெனோபாஸ் ஆகக்கூடிய காலகட்டத்தில் வெஜைனல் ட்ரைனஸ்னால அடிக்கடி இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். இன்னொரு ஒரு காமனான விஷயம் நம்ம சமீப காலமாக பார்க்குறது, நிறைய பேருக்கு வந்து ஒரு கோவிட் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்த பிறகோ இல்லை வந்து கண்டினியூஸாக எனக்கு ஒரு வைரல் ஃபீவர் இருந்துச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால, அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அடிக்கடி இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உண்டாகும் பொழுது அதை ரெண்டு வகையாக நம்ம வந்து சொல்லுவோம். சாதாரணமாக அவங்களுக்கு அந்த டக்ட் வந்து அதனுடைய வாய்ப்பகுதி மட்டும் அடைப்பட்டு ஒரு பிளாக் உண்டானது அப்படின்னா அங்கே உள்ள பெருசாக இன்ஃபெக்ஷன் இருக்காது, ஆனால் கட்டிகள் மட்டும் இருக்கும், வலி வந்து இருக்கும், ஆனால் உள்ள பஸ் எதுவும் ஃபார்ம் ஆகிருக்காது. ஸோ இந்த வகையான கட்டிகளை வந்து சிம்பிள் பர்த்தோலின் சிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி கட்டிகள் இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு சிட்ஸ் பாத் எடுத்துக்கிறது, நல்ல சுடு தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு திரிஃபலா சூர்ணம் போட்டு வந்து நீங்கள் சிட்ஸ் பாத் எடுத்துக்கிறது அப்படின்றது உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணும். ஆனால் ஒருவேளை இன்ஃபெக்ஷன் இருக்குது, உங்களுக்கு சர்க்கரை வியாதியோ உங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப வந்து வீக்காக இருக்குது, அடிக்கடி வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உண்டாகுது, இல்லை வந்து கொனீரியா இன்ஃபெக்ஷனோ கிளமீடியல் இன்ஃபெக்ஷனோ வந்து உங்களுக்கு இருந்தது, வெஜினல் ட்ரைனஸ் இருந்தது, இதனால் இன்ஃபெக்ஷன் வந்து உண்டாகிருக்கு அப்படின்னா அதற்கு பஞ்சகர்மா சிகிச்சை முறைகள் வந்து அவசியம். கூடவே வந்து விரேச்சனம் பண்ணுற வேண்டியது அவசியம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் உண்டாகிறத வந்து தவிர்க்கிறதுக்கு ரொம்பவே வந்து அவசியமான ஒன்று. ஸோ கூடவே வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஏன்னா அந்த மெனோபாஸ் காலகட்டத்திலையும் இது நிறைய பெண்களுக்கு உண்டாகும். ஸோ அந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு ஸ்ரீ கேர் வகையான மருந்துகளை எடுத்துக்க வேண்டியதும் அவசியம். பெண்கள் அதிகமாக பேச தயங்கக்கூடிய இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, அதுவும் அடிக்கடி இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸ்ரீவர்மாவனுடைய அனைத்து மருத்துவமனை கிளைகள்லையுமே அனுபவம் வாய்ந்த பெண் மருத்துவர்கள் வந்து இருக்காங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனை அடிக்கடி உண்டாகுதுன்னா கண்டிப்பாக மருத்துவர்களை நேரடியாகவோ இல்லை வந்து ஆன்லைன்லேயோ வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு எப்போ இந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆச்சு, ஏன் அடிக்கடி உங்களுக்கு உண்டாகுது, உங்களுடைய இம்யூன் சிஸ்டம் எப்படி இருக்குது, இல்லை உங்களுக்கு ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கா, இல்லை வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் அடிக்கடி வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் முழுமையாக வந்து அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆலோசனை எடுத்துட்டு ஒரு சிம்பிள் சிஸ்டாக இருக்கும் பொழுது நீங்கள் அதற்கான சிட்ஸ் பாத் வந்து எடுக்கலாம். இல்லை அந்த பிரச்சனையோட தீவிரம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளை வந்து முறையாக ஃபாலோ பண்ணுறது நல்லது. கூடவே ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கான ஸ்ரீகேர் வகையான மருந்துகளும் வந்து எடுத்துக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நிரந்தரமாக நீங்கள் விடுபடலாம். ஏன்னா இது அதிகமாக பெண்கள் வந்து பெருசாக வெளியில் பேச மாட்டாங்க. ஆனால் இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து அதிகமாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வேறு விதமான பிரச்சனைகளையும் வந்து உண்டாக்கலாம். முக்கியமாக அவங்க நடக்கும் பொழுதோ இல்லை வந்து உட்காரும் பொழுதோ ஒரு அசௌகரியத்தை உண்டாக்குறதுனால எப்பவுமே வந்து மனதளவுலையும் உடம்பளவுலையும் ஒரு கடுகடுப்போடே வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ சில பேருக்கு ஃபீவர் வர்றதோ இல்லை அந்த ஃபீவர் கூட கூட சேர்ந்து உடம்புல வந்து ஷிவரிங் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் தொடர்ந்து இருக்கும் பொழுது அவங்களால அவங்களுடைய நார்மலான டே டு டே ஆக்டிவிட்டீஸை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி கட்டிகள் இருக்குது அப்படின்னா இது ஒரு காமனான ஒரு விஷயம்தான். தயங்காமல் நீங்கள் மருத்துவர்கள்கிட்ட இதை பற்றி ஒரு ஆலோசனை வந்து எடுத்துட்டு கூடவே உங்கள் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஸ்ரீகேர் வகையான மருந்துகளும் வந்து எடுத்துக்கும் பொழுது இந்த வகையான பிரச்சனைகள்லேருந்து நிரந்தரமாக விடுபடலாம்.
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayaroopa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம்.
நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.